Paris Olympic தொடரில் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீராங்கனை மனு பாகர் வெண்கலம் வென்றார். நேற்று நடைபெற்ற தகுதி சுற்று போட்டியில் மனு பாகர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். இந்த நிலையில் மனு பாகர் வெண்கலம் வென்றிருக்கிறார். தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். வணக்கம் மீனா, விவரம் என்ன?
தனலட்சுமி, பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் இரண்டாவது நாளிலேயே இந்தியா தனது பதக்க வேட்டையை தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீராங்கனை மனு பக்கர் வெண்கல பதக்கம் வென்று துப்பாக்கிச் சுடுதலில் ஒரு வரலாற்று சாதனை நிகழ்த்தி இருக்கின்றார். காரணம், ஒலிம்பிக் வரலாற்றில் மகளிர் துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் இதுவரை இந்திய வீராங்கனைகள் யாரும் பதக்கத்தை வென்றதில்லை. அந்த ஒரு வரலாற்றை தற்பொழுது மனு பக்கர் மாற்றி எழுதியிருக்கின்றார். மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டலுக்கான இறுதிப் போட்டி என்பது தற்பொழுது நடைபெற்று முடிந்தது. இதில் இந்திய வீராங்கனை மனு பக்கர் மூன்றாவது இடத்தை பிடித்து வெண்கல பதக்கத்தை வசப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக நேற்று நடைபெற்ற தகுதி சுற்றில் இந்திய வீராங்கனை மனு பக்கர் ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். மூன்றாவது இடத்தை பிடித்த அவர் நேரடியாக இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்ற நிலையில் இன்று இறுதி சுற்று ஆட்டம் என்பது நடைபெற்றது. இந்த சூழலில் மனு பக்கர் மீது பதக்கம் வெல்வார் என்று மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது. காரணம், கடந்த முறை நடைபெற்ற டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் மனு பக்கர் மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் மற்றும் மற்ற பிற இரண்டு போட்டிகளிலும் கலந்து கொண்டு தகுதி சுற்றுடனேயே வெளியேறினார். குறிப்பாக 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் அவரது துப்பாக்கியானது தகுதி சுற்று போட்டியின் போது சரிவர செயல்படாததால் அவர் தகுதி சுற்றுடனேயே வெளியேறினார். டோக்கியோ ஒலிம்பிக்கில் ஏற்பட்ட ஏமாற்றம், காயம் போன்ற பல்வேறு விஷயங்களிலிருந்து மீண்டு மனு பக்கர் அடுத்தடுத்த தொடர்களில் ஒரு வெற்றியை வசப்படுத்தினார். இதன் மூலம் ஒலிம்பிக் தொடருக்கு தகுதி பெற்ற அவர் இந்த ஒலிம்பிக் தொடர்ல நிச்சயம் பதக்கம் வெல்வார் என்ற வீராங்கனைகள் பட்டியலில் இடம் பிடித்திருந்தார். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது மனு பக்கர் பதக்கத்தை வசப்படுத்தி இருக்கின்றார். 0.9 புள்ளி டிஃபரன்ஸ்ல தான் மனு பக்கர் ஒரு வெள்ளி பதக்கத்தை தவற விட்டிருக்கிறாரு. இது இந்தியாவிற்கான ஒரு வரலாற்று சாதனைக்கான நாளாக பார்க்கப்படுகின்றது. காரணம், இதுவரை ஆடவர் துப்பாக்கிச் சுடுதல்ல இந்தியாவை சேர்ந்த வீரர்கள் பதக்கம் வென்றிருக்காங்க. இந்தியா ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதலில் பார்க்கும் பொழுது இந்தியா ஒரு தங்கம், 2 சில்வர், ஒரு வெண்கல பதக்கத்தை ஏற்கனவே ஆடவர் பிரிவில முந்தைய ஒலிம்பிக் போட்டிகளை பொறுத்தவரை வாங்கி இருக்கின்றது. இந்த நிலையில் மகளிர் பிரிவில் இதுவரை துப்பாக்கிச் சுடுதலில் இந்தியா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்றதில்லை என்ற ஒரு ஏக்கத்தை மனு பக்கர் தற்பொழுது தீர்த்து வைத்திருக்கின்றார். ஒட்டுமொத்த இந்தியாவுமே இந்த பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் மனு பக்கர் வென்றிருக்கக்கூடிய அந்த வெண்கல பதக்கத்திற்கான ஒரு வரலாற்று வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். காரணம், துப்பாக்கி சுடுதலில் இந்தியா இதுவரை பதக்கமே, மகளிர் பிரிவில் பதக்கமே வெல்லாத சூழல் என்பது தற்பொழுது மாறி இருக்கின்றது. ஒரு புறம் மனு பக்கர் வெண்கல பதக்கத்தை வசப்படுத்தி இருக்கின்ற அதே சூழலில் மறுபுறம் இந்தியாவை சேர்ந்த வீரர் அர்ஜுன் பகுதா 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்கின்றார். ஏற்கனவே மனு பக்கர் நேற்று இறுதி சுற்றுக்கு முன்னேறி இன்று வெற்றி பெற்ற நிலையில் இந்தியாவிற்கு துப்பாக்கிச் சுடுதலில் மற்றும் ஒரு தங்கம் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தனிநபர் பிரிவில் இந்தியாவை சேர்ந்த அர்ஜுன் பகுதா 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் தற்பொழுது இறுதிச் சுற்றுக்கு முன்னேறி இருக்கின்றார். இது அடுத்தடுத்து வரக்கூடிய தொடர்களாக இருந்தாலும் தற்பொழுது மனு பக்கர் நிகழ்த்தி இருக்கின்ற இந்த ஒரு புதிய சாதனை என்பது துப்பாக்கிச் சுடுதலில் இந்தியாவிற்கு ஒரு புதிய வரலாற்றை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக 0.9 புள்ளி வித்தியாசத்தில் தான் மனு பக்கர் வெள்ளி பதக்கத்தை தவறவிட்டிருக்கின்றார். கொடுக்கப்பட்ட இறுதி சுற்றில் கொடுக்கப்பட்ட 6 சுற்றுகளையும் சேர்த்து மனு பக்கர் கடைசி கட்டத்தில் 10 புள்ளிகள் என அசத்தலாக எடுத்து ஒரு வெண்கல பதக்கத்தை வென்று வரலாற்று சாதனையை நிகழ்த்தி இருக்கின்றார். தனலட்சுமி.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி மீனா.